Dear students, அனைவருக்கும் வணக்கம். Sri Sairam T N P S C பயிற்சி மையத்திலிருந்து உங்களுடைய ஞானசுந்தரம். இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான ஒரு இருபது வினாக்களை பயிற்சி செய்யலாம். அதுதான் நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்க. கொஷின் நாலு ஆப்ஷன், அதில் ஆன்சர் வந்து நான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மார்க் பண்ணி கொடுத்துருக்கேன். அடுத்தடுத்த டெஸ்ட் இப்படியே இருக்குன்னு நீங்கள் எதிர்பார்க்க வேண்டாம். ஸோ டைம் கம்மியாக இருக்கிறதுனால உங்களுக்கு ஷார்ட்டாக ஒரு சின்ன வீடியோ, சரிங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். பாரன்ஹீட்டின் தனிசுழி வெப்பநிலையின் மதிப்பு அப்படின்னு ஃபர்ஸ்ட் கொஷினுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி மைனஸ் நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது புள்ளி ஆறு ஏழு. ரெண்டாவது கொஷின் பாருங்க, பாதரசத்தின் கொதிநிலை மற்றும் உறைநிலை. ஆப்ஷன் ஏ முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு டிகிரி அதிகபட்சம், மைனஸ் முப்பத்தி ஒன்பது டிகிரி குறைஞ்சபட்சம், சரிங்களா? மூணாவது வினா, பாரன்ஹீட்டில் பனிக்கட்டி உருகுநிலையின் மதிப்பு அப்படின்னு கேட்டால் ஆப்ஷன் பி முப்பத்தி இரண்டு என்பது சரியான ஆன்சர். நான்காவது வினா, பாரன்ஹீட்டை செல்சியஸாக மாற்றுவதற்கான வாய்ப்பாடு. ஸோ இந்த வாய்ப்பாடு பொறுத்த வரைக்கும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் வரும். ஸோ வாய்ப்பாடை குறிச்சுக்கோங்க, ஆப்ஷன் பி. வைரத்தின் தன்வெப்ப ஏற்பு திறன் அப்படின்னு எடுத்தோம்னா ஆப்ஷன் ஏ ஐநூற்றி ஒன்பது joule kilogram power minus one kelvin power minus one. Question number six, இந்த கொஷின் வந்து ரொம்ப ஸ்டாண்டர்டான ஒரு கொஷின். குளிர்சாதன பெட்டியில் பயன்படுத்தப்படும் திரவம் பிரியான். ஸோ அடுத்தது பாருங்க, கொஷின் நம்பர் செவன், நீண்ட நெடிய ஆன்மீக பயணத்திற்கு பின்னர் ஸ்ரீரங்கத்தில் குடியேறியவர் ராமானுஜர். ஆப்ஷன் சி என்பது சரியான answer. So question number eight பாருங்க, பதினேழாம் நூற்றாண்டில் வாழ்ந்த துக்காராம் எம்மாநிலத்தை சார்ந்தவர். ஆக்சுவலாக வந்து ஆன்சர் வந்து சி ஆப்ஷன் மகாராஷ்டிரா. சிஸ்டி அமைப்பை இந்தியாவில் பிரபலமாக்கியவர் யார் அப்படின்னா மொய்தீன் அப்படிங்கிறவர். குருநானக் இறுதியில் குடியேறிய இடம் அப்படின்னா கர்தார்பூர் அப்படிங்கிற இடம். கொஷின் நம்பர் லெவன் பாருங்க, யாருடைய காலத்தில் பாகல் எனப்படும் திருமுழுக்கு செய்யும் முறை அறிமுகம் செய்யப்பட்டது? குரு கோவிந்த் சிங். அதாவது சீக்கிய குருவில் குரு கோவிந்த் சிங் காலத்தில் தான் அது செய்யப்பட்டது. ஸோ டுவெல்த் கொஷின் ரொம்ப முக்கியமானது. சீக்கியர்களின் முதல் குருவாக கருதப்படக்கூடிய நபர் யார் அப்படின்னா குரு நானக் அப்படிங்கிற ஒரு நபர். ஸோ கொஷின் தேர்ட்டீன் என்னன்னு பார்த்தலாம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஆரோக்கியமான மனிதனின் உடல் வெப்பநிலை. ஸோ உங்களுக்கு கொஷின் பார்த்தீங்கன்னா இந்த சைடு இருக்குது. So option B ninety eight point six Fahrenheit அப்படின்னு சொல்லலாம். புவியின் பதிவு செய்யப்பட்ட மிக உயர் இயற்கை வெப்பநிலை அப்படின்னு ஒரு கொஷின் கேட்டிருக்கேன். ஸோ கெல்வின், செல்சியஸ், ஃபாரன்ஹீட்டில் எல்லாமே சமமானது தான், அதனால் அனைத்தும் சரி அப்படின்னு கொடுத்துருக்கேன். இக்லூ என்பது என்ன அப்படின்னா அது ஒரு வகையான பழங்காலத்தில் மனிதர்கள் வாழ்ந்த ஒரு பனி வீடு அப்படின்னு சொல்லலாம். பூமராங் நெபுலாவில் நிலவும் பிரபஞ்சத்தின் மிக குறைந்த நாம் அறிந்த வெப்பநிலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அனைத்தும் சரின்னு கொடுத்துருக்கேன். ஏன்னா கெல்வின், செல்சியஸ், ஃபாரன்ஹீட்டில் இது எல்லாமே ஒன்று தான் குறிக்கும். ஸோ கொஷின் நம்பர் செவன்டீனில் ஒரு ஒரு கலோரி அப்படிங்கிறது எவ்வளோ ஜூல் அப்படின்னா four point one eight nine joule அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது ஃபோர் பாயிண்ட் டூ அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதாவது நம்ம ஒரு கலோரி அப்படிங்கிறது எத்தனை ஜூல் அப்படின்னு கேட்டால் இதுதான் வேல்யூ, சரிங்களா? தெர்மோஸ்டாட் என்ற சொல் எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது? கிரேக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. கொஷின் நம்பர் நைன்டீன், வெப்ப காற்று பலூன்களில் பறப்பதற்காக காரணம் என்னன்னா அங்கே காணப்படக்கூடிய வெப்ப சலனம் அப்படிங்கிறது தான். ஸோ வெப்ப காற்று பலூன்கள் பறப்பதற்கான காரணம் வெப்ப சலனம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒரு கிலோ கலோரி மதிப்பு தோராயமாக அப்படின்னா எவ்வளோ ஜூல்?
So question number B வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி இரநூறு ஜூல் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? டியர் ஸ்டூடெண்ட்ஸ், நம்மளோட டெஸ்ட் முடிஞ்சது. இந்த பிடிஎஃப் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp நம்பர் கொடுத்துறேன், நீங்கள் ஜாயின் பண்ணி இந்த பிடிஎஃப் பார்த்துட்டு இருக்கக்கூடிய பிடிஎஃப் நீங்கள் ஃப்ரீயாக பெற்றுக்கொள்ளலாம். ஸோ உங்களுக்கு TNPSC POLICE SI-க்கான அறிவியல் வினாவங்கி புத்தகமும் அவைலபிளாக இருக்குது. தேவைப்படக்கூடிய மாணவர்கள் ஃபாலோ பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். All the best, good luck.